Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் பூஜைக்கு வாங்கின பொரியில் மீதம் இருந்த பொரியை வச்சு ஒரு இன்ஸ்டண்ட்டான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி. பொரியை வச்சு இப்படியும் செய்ய முடியுமா நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சுவையாக நல்ல சாஃப்டாக அருமையாக இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ அதை செய்யறதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் ரெண்டு கப் அளவுக்கு பொரி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதில் தேவையான அளவு தண்ணி சேர்த்து இதை அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற விட்டுடலாம். தண்ணியிலே பொரி அப்படியே ஊறட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் ஊறினது தான் பொரி நல்லா நைஸாக அரைபடும். அப்படியே ஊறட்டுங்க. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், பொரி நல்லா தண்ணி எல்லாத்தையும் உறிஞ்சி ஊறி நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்போ இந்த பொரி எல்லாத்தையும் தண்ணியிலேருந்து வடியை விட்டு மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கலாம். ஒட்டை பிழியெல்லாம் தேவையில்லை, அப்படியே தண்ணியிலேருந்து அள்ளி மிக்சர் ஜாரில் சேர்த்துடுங்க. சேர்த்துட்டு பொரி எடுத்த கப்பாலே அரைக்கப்பளவுக்கு தண்ணி சேர்த்து இதை நல்லா மைய பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். திரு திரியாக இல்லாமல் நல்லா இது மாதிரி மைய பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்துகிட்டு வந்த மிக்சிங்கை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். மிக்சர் ஜார்லேருந்து நல்லா ஒட்டை வச்சு விட்டுடுங்க. தண்ணிலாம் சேர்த்து அலசி ஊற்ற தேவையில்லை. இந்த அளவுக்கு ஒட்டை வச்சு விட்டுடலாம். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ இதோட சேர்க்கறதுக்கு ஒரு ஃப்ரை பேனில் ஒரு கப் அளவுக்கு ரவை சேர்த்து அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு வறுத்துக்கலாம். ரவை ரொம்பவும் செவந்துடக்கூடாது, லைட்டாக வறுபட்டு வாசம் வந்தால் போதும். இந்த அளவுக்கு ரவை வறுபட்டதும் இதை அப்படியே எடுத்து மிக்சிங் பவுலில் மாற்றிக்கலாம். உங்ககிட்ட ஆல்ரெடி வறுத்த ரவை இருந்ததுன்னா அதை அப்படியே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூடவே ஒரு கப் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான தயிர், அதிக புளிப்பு இல்லாத நல்ல ஃப்ரெஷ்ஷான தயிராக சேர்த்துக்குங்க, நல்ல சுவையாக இருக்கும். சேர்த்துட்டு தயிர் எடுத்த கப்லேயே ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். சேர்த்து கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்துக்கலாம். ரெண்டு கப் பொரிக்கு ஒரு கப் அளவுக்கு ரவை கரெக்டாக இருக்கும். ஒரு கப் ரவை எடுத்தோம், அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு தயிர் சேர்த்து கட்டிகள் இல்லாமல் இது மாதிரி நல்லா கலந்துட்டு இப்போ இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து அதையும் கலந்துக்கலாங்க. கலந்துட்டு இதை அப்படியே ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும். ரவை ஊறிச்சுன்னா சாஃப்டாக ஆகும். நல்லா பஞ்சு மாதிரி சாஃப்டாக இட்லி கிடைக்கும். அப்படியே மூடி வச்சிடலாம். இப்போ ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் திறக்கிறேன். ரவை நல்லா ஊறி திக்காகவும் ஆயிருக்கு, சாஃப்டாகவும் இருக்குது பாருங்கள். இப்போ இதோட ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்த்துங்க. ரொம்ப திக்காக இருக்கிறதுனால அதிகமாக தண்ணி சேர்த்துட வேண்டாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்த்துட்டு இதோட ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சமையல் சோடா சேர்த்துக்கலாம். சமையல் சோடா இருந்ததுன்னா சேர்த்துங்க, இல்லாட்டி ஈனோ ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
மாவு இந்த பதத்துக்கு திக்காதாங்க இருக்கணும். கரெக்டாக இட்லி மாவு பதத்துக்கு இருக்குது. அப்படியே இருக்கட்டும். இப்போ இதை ஊற்றி எடுக்கிறதுக்கு இட்லி பிளேட் எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கலாம். எத்தனை பிளேட்டில் ஊற்றுறீங்களோ அத்தனை பிளேட்லேயும் கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கங்க. எடுக்க பார்த்து அடியில் ஒட்டாமல் வரும். இப்போ எண்ணெய் தடவி வச்சுருந்தா இட்லி பிளேட்டில் ஒரு ஒரு குழியிலையும் ஒரு ஒரு கரண்டி மாவு ஊற்றிக்கங்க. இந்த மாவில் பன்னெண்டு இட்லி கிட்ட வந்ததுங்க. மூணு பேர் நல்லா ஃபில்லிங்காக சாப்பிட்லாம். இது மாதிரி மீதமுள்ள மாவையும் இட்லி பிளேட்டில் ஊற்றிட்டு இப்போ இதை இட்லி பாத்திரத்தில் அடுக்கி வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் அதுக்கு இட்லி பாத்திரத்தில் அடியில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி சூடானதும் அதில் இட்லி பிளேட்டை அடுக்கி இப்போ இட்லி கடாயை மூடிடலாம். மூடி ஒரு பத்து நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சு வெந்ததும் திறந்துடலாங்க. இப்போ இட்லி நல்லா வெந்து உப்பி வந்திருக்கு பாருங்கள். இப்போ இட்லி கடாயை திறந்துட்டு பிளேட்டை எடுத்து வெளியே வச்சு இது மாதிரி கரண்டியால் எடுத்துடுங்க. எடுக்கவும் ஈஸியாக வரும். இதை அப்படியே சுட சுட பிளேட்டுக்கு மாற்றி சர்வ் பண்ணலாம். பொரிய வச்சு இது மாதிரி இட்லி செய்ய முடியுமா நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. நல்லா பஞ்சு மாதிரி சாஃப்டான இட்லி ரெடி ஆகிடுது. இப்போ இதை அப்படியே பிளேட்டுக்கு மாற்றிட்டு இது கூட உங்களுக்கு விருப்பப்பட்ட கார சட்னி, தேங்காய் சட்னி எதுவாக இருந்தாலும் தொட்டு சாப்பிட்டு பாருங்கள், அருமையாக இருக்கும். பொரிய வச்சு இப்படி செய்ய முடியுமா நீங்களே அசத்து போவீங்க. அந்த அளவுக்கு சூப்பராக பர்ஃபெக்டாக வரும். இதே அளவுகளோட கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. இப்போ ஒரு இட்லியை புட்டு காட்டுறேன் பாருங்கள். நல்லா உள்ள பஞ்சு மாதிரி சாஃப்டாக ரொம்ப ரொம்ப சூப்பராக சுவையான இட்லி ரெடி. பொரியில் செஞ்சதுன்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. நீங்களும் செய்து பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.